ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி Gulab Jamun எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு Gulab Jamun mix இருக்குல்ல, அந்த பேக்கெட் நான் ரெண்டு எடுத்துக்கிறேன். இப்போ உங்ககிட்ட காமிச்சேன்ல, அதுதான். இப்போது ஒரு பவுலில் அந்த ரெண்டு பேக்கெட்டையும் கட் பண்ணி போட்டுக்கிறேன். நம்ம வந்து இதை வித்தவுட் சுகரில் இருக்கிற, வித்தவுட் ஸ்வீட்டில் இருக்கிற கோயா இருக்குல்ல, அதையும் வச்சு செய்யலாம். ஆல்சோ பால் பவுட்ரையும் வச்சு நம்ம வந்து Gulab Jamun செய்யலாம். அது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த மிக்ஸில் செய்கிறது நம்மளுக்கு எப்படி இருக்கும், அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னால், இது வந்து நீங்கள் உருண்டை பிடிச்சி எண்ணெயில் பொரிப்பீங்கல்ல, உன் எண்ணெயில் பொரித்து எடுத்து சாப்பிட்றப்போ ஸ்வீட்டு கம்மி, ஸ்வீட் இருக்காது. ஏன்னா இதில் ஸ்வீட் இருக்காது. ஆனால் அந்த பால் பவுடரில் செய்கிறது வந்து ஸ்வீட்டாக இருக்கும். அது யூஸ்வலி வந்து அதில் சுகர் ஆட் பண்ணியிருப்பாங்கல்ல, அதனால் அது உங்களுக்கு ஸ்வீட்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது நீங்கள் வந்து பொரிச்ச உடனே சாப்பிட்ற அளவுக்கு தான் இருக்கும். இப்போ வந்து இது தேவையான அளவு ஒரு நான் வந்து இப்போ ரெண்டு பேக்கெட்டுக்கு ஹாஃப் டம்ளர் வந்து பால் எடுத்திருக்கேன். நீங்கள் தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி நீங்கள் வந்து பிசைஞ்சுக்கோங்க. அது ரொம்ப கரெக்டான பக்குவமாக இருக்கும். இதை வந்து ரா நான் ரா மில்க்கு சேர்த்தலை, கொஞ்சம் ஓவனில் பாலை வந்து கொஞ்சம் ஹீட் பண்ணி நான் அப்படி தான் வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைகிறேன். அதுவும் நம்ம சப்பாத்திக்கும் பரோட்டாவுக்கும் பிசைகிறோம்ல, அந்த அளவுக்கு கெட்டியாக போட்டு ரஃப்பாக வந்து பிசையக்கூடாது. இது கொஞ்சம் ஸ்டா ஸ்டார்டிங்கில் பிசைகிறப்ப நீங்கள் லைட்டாக வந்து இந்த புட்டுக்கு நம்ம பிசைவோம்ல, அது மாதிரி லைட்டாக உதிரி உதிரியாக தான் நீங்கள் பிசையணும். தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து பிசைவோம்ல, அது மாதிரி இதில் வந்து பால் பிசை பால் வந்து ஊற்றி ஊற்றி லைட்டாக தெளித்து தெளித்து வந்து பிசையணும். ரொம்ப இந்த சப்பாத்தி மாவு பிசைஞ்சிங்க, ப சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பக்குவம் வந்து பொரிச்சு எடுக்கிறப்ப அந்த கிறிஸ்பினஸ் வந்து இருக்கவே இருக்காது. ரொம்ப ஹார்டாக இருக்கும். எண்ணெயில் போட்டு நம்ம ஜீராவில் போட்டோம்னா அந்த சுகர் சிரப் இருக்குல்ல, அதில் போட்டோன்னா சீக்கிரம் ஊறவே ஊறாது, ரொம்ப லேட்டாக இருக்கும். அதனால் இப்படி பிசைஞ்சிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதோட நான் வந்து ரெண்டு ஸ்பூன் வெள்ளை ரவை இருக்குல்ல, ஒயிட் ரவா நம்ம போடுவோம்ல சூஜி, அது வந்து ரெண்டு ஸ்பூன் ஊற வச்சுருக்கேன். அது இது எதுக்குன்னா, இதில் வந்து நீங்கள் போட்டு இதிலே இதில் நான் ஆட் பண்ணி தான் செய்ய போகிறேன். அதை இதில் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அது போட்டு செய்யறனால எண்ணெயில் பொரிச்சதுக்கப்புறம் நம்ம சுகர் சிரப்பில் ஊற வச்சதுக்கப்புறம் அதை எடுத்து சாப்பிட்றப்போ ஒரு சின்னதாக அந்த கிறிஸ்பினஸும் அந்த மணல் மணலாக கொடுக்குறோம்ல, அந்த நெய்யில் வந்து மணல் மணலாக இருந்தால் நல்லாயிருக்கும் சொல்லலாம். அது மாதிரி இதை சாப்பிட்றப்ப லைட்டாக அந்த கிறிஸ்பினஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது சுகர் சிரப்பில் ஊறினதுக்கப்புறமும் உங்களுக்கு அந்த கிறிஸ்பினஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்போ Gulab Jamun செஞ்சாலும் நான் இப்படி தான் செய்வேன். அவ்வளோதான். இது ஃபஸ்ட்டு கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பிசைய பிசைய ஆட்டோமேட்டிக்காக வந்து அது கையில் இருக்கிறத வந்து கொஞ்சம் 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 பீஸாக வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்புறம் நீங்கள் அதை வந்து ஒரு பவுலில் போட்டு நல்லா ஒரு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் மூடி வச்சுருங்க. ஓப்பன் பண்ணி வச்சிங்கன்னா காஞ்சிரும் மேலே. அதனால் வந்து ஒரு பிளேட் போட்டு இல்லை சில்வர் ஃபாயில் கவர் போட்டு நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க, ஊறட்டும். அவ்வளோதான், ஊறினது போதும். இது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே வந்து ஊறியிருக்கு. இப்போது நான் அந்த உருண்டைகளை பிடிக்கிறதுக்கு நெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கிறேன். கொஞ்சம் நெய் வந்து கையில் அப்ளை பண்ணி நீங்கள் உருண்டைகளை பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் டைரெக்டாக வந்து உருண்டைகளை பிடிச்சிங்கன்னா அது கையில் ஒட்டும். அதனால் நெய் வச்சோ இல்லை ஆயில் ஏதாவது ஒன்று வச்சு நீங்கள் உருண்டை பிடிங்க. நெய் வச்சு பண்ணால் எப்படி இருக்கும்னா கொஞ்சம் ஸ்மெல் நல்லாயிருக்கும். இது மாதிரி ஒவ்வொரு உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கோங்க. நான் எல்லா மாவையும் உருண்டைகளாக வந்து பிடிச்சி வச்சுக்கிறேன். எனக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் வந்து வந்துச்சு. நான் சின்ன சின்னதாக நீங்கள் சைஸுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பெருசாக வேணுனாலும் பெருசாக பிடிச்சிக்கலாம். நான் வந்து சின்ன சின்னதாக வந்து உருண்டைகள் பிடிச்சிருக்கேன்.
வந்து காய்ச்ச போகிறோம். இப்போது அடி கனமான கடாய் அடுப்பில் வச்சு நான் ஒரு கிலோ சுகர் ஆட் பண்ணியிருக்கேன் அந்த ரெண்டு பேக்கெட்டுக்கு. அது வந்து சின்ன பேக்கெட்டு தான். அந்த ஒரு கிலோ சுகருக்கு அந்த சுகர் மூழ்கிறது அளவுக்கு நான் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஊற்றி அந்த சுகர் சிரப்பு நல்லா கொதிக்கிறப்போ உங்களுக்கு மேலாக வந்து ஒரு அழுக்கு மாதிரி அந்த நுரை வந்து உங்களுக்கு வரும். அதை நீங்கள் ரிமூவ் பண்ணிடுங்க. அது ஒன்றும் இல்லை, அந்த சுகரில் இருக்கிற அந்த அழுக்கு இந்த மாதிரி வர்றது தான். நல்லா கொதிக்கிறப்போ ஒரு மூணு ஏலக்காயை வந்து தட்டி நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதோடு நீங்கள் சேஃப்ரான் ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட அந்த குங்குமப்பூ இல்லாதனால நான் ஆட் பண்ணல. அது வந்து கலருக்கு தான், அதனால நான் அதை ஆட் பண்ணலை. இது வந்து ஒரு ஓரளவுக்கு லைட்டான கம்பி பதத்தில் வரப்போ நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா ரொம்ப கம்பி பதமாக இருந்தால் ஊறுறதுக்கு லேட் ஆகும், ரொம்ப திக்னஸாக இருக்கும் ஜீரா. கொஞ்சம் தண்ணி மாதிரி ஜீரா இருந்தால் தான் சீக்கிரம் ஊறும், சீக்கிரம் ஃப்ளஃபி ஆகும். இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி கல் மாதிரி இருக்கும். மேலே வந்து ஒயிட் கலரில் அந்த சுகர் வந்து கட்டியாக ஃபார்ம் ஆயிரும். இப்போது சுகர் சிரப்பு ரெடி பண்ணிட்டோம். இப்போது ஒரு கடாய் அடுப்பில் வச்சு அந்த Gulab Jamun மாவை வந்து உருண்டைகளாக பிடிச்சி வைக்கணும். அதை வந்து இந்த எண்ணெயில் போட்டு நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். சூட்டில் ஒவ்வொரு உருண்டைகளாக அந்த கடாயில் படாத அளவுக்கு போட்டு போட்டு எடுக்கணும். நீங்கள் போட்டதுமே சிலருக்கு வந்து அந்த கடாயில் ஒட்டும். அதுக்காக தான் அடி கனமான கடாய் எடுக்க சொன்னது நான். அந்த உருண்டைகளை போட்டதுக்கப்புறம் லைட்டாக எடுத்து பாருங்கள், நீங்கள் வந்து கடாயில் ஒட்டுதா இல்லையான்னு. எனக்கு ஒட்டலை. நான் வந்து இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சதை இதில் வந்து போட்டிருக்கேன். நான் உருண்டை லைட்டாக மேலோட்டமாக அந்த கிராக் எதுவும் விழுகாத அளவுக்கு உருண்டை பிடிக்கணும். இது எல்லாத்தையும் நான் வந்து எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு செட் ஆஃப் நான் வந்து பொரிச்சு எடுத்துக்கிறேன். இது அரௌண்ட் வந்து எனக்கு டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மேலே எனக்கு உருண்டைகள் காமிச்சது.
இது வந்து நம்ம ஒரே ஷேப்பில் தான் பிடிக்கணும். அப்போ தான் வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்று பெருசாக இல்லாமல் இருக்கும், ஒரே மாதிரி அழகாகவும் இருக்கும் கூட. அப்புறம் இதை வந்து நீங்கள் அடிக்கடி இந்த மாதிரி கரண் கரண்டியை வச்சு சுற்றி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து ஒரே மாதிரி ஈவனாக ஒரே கலரில், அதை ப்ரௌன் கலரில் ஒரே மாதிரி கோல்டன் ப்ரௌன் இருக்குல்ல அந்த கலரில் வரும். ஒரே மாதிரி ஈவனாக நீங்கள் இந்த மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அது ஒரே மாதிரி ரோல் ஆகி ரோல் ஆகி உங்களுக்கு வந்து ஒரே கலரில் காமிக்கும். ரொம்ப லைட்டாக வந்து கரண்டியை வச்சு நீங்கள் ரோல் பண்ணுங்கள். எனக்கு இது அடிக்கடி செஞ்சு பழக்கமாக இருக்கிறனால நான் வந்து இவ்வளோ ஈஸியாக டக்கு டக்குன்னு போட்டு எடுக்கிறேன். ஆனால் அப்பையும் எனக்கு அந்த கரண்டியில் எந்த மாவையும் ஓட்டை விழுகலை, டச் பண்ணலை, அந்த கரண்டியில் படவும் இல்லை. அந்த மாவுகள் எதுவுமே வந்து கரண்டியில் படலை. அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து ரோல் பண்ணி ரோல் பண்ணி விடணும். இப்போ பாருங்கள், எல்லா உருண்டைகளோட கலருமே வந்து ஒரே ஈவனாக வந்துட்டுருக்கா. அது வந்து இன்னும் கரெக்டாக ஒரே மாதிரி வர்றதுக்கு நம்ம வந்து அடுப்பை குறைச்சி வைக்கணும். சிம்மில் வச்சு தான் நம்ம வந்து நல்லா ப்ரௌனிஷாக எடுக்கணும். பாருங்கள், ஒரு வெடிப்பு கூட விழுகலை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நான் பொறுமையாக நெய் அப்ளை பண்ணி அழகாக நல்லா அமுத்தி தேய்க்காமல் மேலாக மேலோட்டமாக தேய்க்கணும் உருண்டையை. அந்த மாதிரி அந்த உருண்டையை நீங்கள் தேய்க்கிற விதத்தில் தான் இருக்குது அது வந்து கிராக் விழுகிறதும். அப்படி கிராக் ஏதாவது விழுந்துச்சுன்னா ஜீராவில் ஊறுறப்போ உங்களுக்கு அது வெடிச்சிருக்கும். அவ்வளோதான். பாருங்கள், நல்லா பொன்னிறமாக சிம்மில் வச்சு பண்ணனால பாருங்களேன் எவ்வளோ அழகாக பார்க்குறக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. அவ்வளோதான். இது மாதிரி இன்னும் ரெண்டு செட் ஆஃப் வந்து எனக்கு போட்டு எடுக்கணும். நான் உங்களுக்கு அதையும் வந்து காமிக்கிறேன். அவ்வளோதான். நான் ரெண்டு செட் ஆஃபையும் இதே மாதிரியே போட்டு எடுத்துட்டேன். இப்போது அந்த ஜீராவில் இந்த பொரிச்சு வச்சது ஜீராவும் சூடாறணும், இந்த பொரிச்சு வச்ச உருண்டைகளும் சூடாறணும்.
ஓகே, போட்டோம்.
இப்போ எல்லா உருண்டைகளையும் அந்த ஜீராவில் போட்டுக்கிறேன். அதை ஒரு நைட்டு ஃபுல்லாக நான் வந்து ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருந்துச்சு எனக்கு. இந்தா பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. நான் சொன்ன அந்த ரவை போட்டேன்ல, அது வந்து இதுக்காக தான். நல்ல மணல் மணலாக சாப்பிட்றப்ப பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு தெரியுங்களா. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.